ஒரு குறிப்பிட்ட ஊரில், குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட இடத்துல எல்லாரும் கூட்டமாக போய் உக்காந்து கையெடுத்து கும்பிட்டு என்ன குபேரனாக்கு அப்படின்னு சொல்லிட்டா உடனே குபேரன் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. குபேரனுங்கிறது பணத்தோடு சம்மந்தப்பட்டது. எல்லாருக்கும் பணம் கண்டிப்பாக வேணும் தான். பணம் என்ன செஞ்சால் நிறைய கிடைக்கும், சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறது அடிப்படையான விஷயந்தான். அந்த ஆசை தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் யோசித்து அதுக்கேற்ற மாதிரியான செயல் திட்டங்களோட வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது சீக்கிரமாக கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஒரே நாளில் திடீர்னு குபேரத்தனம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது புதையல் கிடைக்கிற மாதிரி விஷயம். அது எல்லாருக்குமே எப்படி ஒரே நாளில் சட்டுன்னு கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இது நாள் வரைக்கும் நார்மலாக இருந்த ஒரு ஆலயம் திடீர்னு ஒரு நாளில் புகழ் பெறுது. ஏன்னா பணம்ங்கிற ஒரு சம்பந்தம் அந்த கோயிலோட அட்டாச் ஆகுது. கல்வி, செல்வம், வீரம் இது மூணுத்தையும் தரக்கூடியதான் கடவுள். இத்தனையும் தாண்டிய ஞானத்தையும் தரக்கூடியதான் கடவுள். இந்த கடவுள் தன்மையை முழுதாக உணர்ந்து ஆத்மார்த்தமாக நாம் வேண்டும் பொழுது நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும். பணம் மட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதானமாக பணத்தை மட்டுமே மையப்படுத்தி இதை கும்பிட்டா பணம் வந்துடும், இதை செஞ்சால் பணம் வந்துடும், இவ்வளோ பணம் வந்துடும் அப்படின்னு போகிறது மனிதனுடைய பேராசை தான் காட்டுது. இத்தனை நாள் போகாத அந்த ஆலயத்துக்கு திடீர்னு இன்றைக்கி போய் விழுவுறாங்கன்னா அங்கே இத்தனை நாள் வீட்டிருந்த அந்த தெய்வத்துக்கு மதிப்பு என்ன? அந்த தெய்வம் செல்வத்தை தராத தெய்வமா? எல்லா தெய்வமும் நீங்கள் வேண்டபடி வேண்டுனீங்கன்னா எல்லாத்தையும் தரும். ஆனால் வேண்டுவதற்கான மனம் இங்கே இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். காலியாக இருக்கிற இருக்கையில் தான், அதாவது எம்டியாக இருக்கிற சேரில் தான் <clears throat> யாரும் உட்கார முடியும். வெள்ளத்தாளில் தான் எழுத முடியும். ஏற்கனவே கிறுக்கி தொலைச்ச இங்கு கொட்டி கருப்பாக இருக்கக்கூடிய தாளில் எதை எழுதினாலும் தெரியாது. ஏற்கனவே ஒருத்தர் அமர்ந்த சேரில் வேறு யாரும் போய் உட்கார முடியாது. உங்கள் மனதை வெள்ளத்தால் ஆக்கிக்கிட்டு நீங்கள் வேண்டுனீங்கன்னா உடனே பலிக்கும். அது குறிப்பிட்ட எல்லை, குறிப்பிட்ட ஆலயம் அப்படிங்கிறது இல்லாமல் அது உங்களுடைய வீட்டு பூஜை அறையாக கூட இருக்கலாம். எங்கே போனாலும் கண்ணை மூடி தான் பிரார்த்தனை பண்ணுறோம். வீட்டிலேயே கண்ணை மூடி தொடர்ந்து குபேர ஜபம் பண்ணுங்கள், குபேர தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வகையில் நிறைய செல்வம் வேணும்னு வேண்டுங்க. உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யுங்க. 100 ரூபாய் இருக்கும்பொழுது 1 ரூபா செலவு பண்ணுங்கள். அந்த தர்மம்ங்கிற ஒரு விஷயம் புண்ணியத்தை நிறைய தரும். ஒரு புண்ணியம் 100 யோகங்களை உங்களுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து தரும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் காட்டக்கூடிய அபிமானம், அக்கறை, ஈர்ப்பு இதுதான் உங்களுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தும். நிறைய கிடைக்கணும்னு ஆசைப்படுங்க, நிறைய அடைவீங்க. தெளிவாக தெரிஞ்சு அதை வந்து செய்யுங்க.
கிடைச்ச பிறகு எல்லாருக்கும் கொடுங்க. 4 பேருக்கு செய்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இன்னுமே நல்லா இருப்பீங்க. எண்ணங்களில் குபேரத்தனத்தை வளர்த்துக்குங்க. குபேரன் குபீர்னு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதனால் குபீருங்கிற வார்த்தையிலேருந்து குபேர் அப்படிங்கிற வார்த்தை வந்ததாக சொல்லுவாங்க. திடீர்னு ஒருத்தனை வந்து உயர்வடைய செய்யக்கூடிய ஒரு விஷயம். வீட்டிலே வழிபாடு பண்ணுங்க, வெள்ளிக்கிழமையில் பண்ணுங்க, சுக்கிர ஓரையில் வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, தாயாரை வழிபாடு பண்ணுங்க, ஐஸ்வர்யேஸ்வரர்னு சொல்லி சிவனை வந்து வழிபாடு பண்ணுறாங்க. செல்வம் சார்ந்த சிந்தனைகளை மனசில் வளர்த்துக்குங்க. நிறைய செல்வம் வேணும்னு ஆசைப்படுங்க. உங்கள்கிட்ட என்ன தொழில் இருக்கோ, என்ன வேலை இருக்கோ, அதில் செல்வத்தை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னன்னு பாருங்கள். இந்த வாய்ப்புகள் பெருகும். ஒரு தொழில் செய்பவர்களுக்கான விருத்திகள் அதிகமாகும். உங்களை நீங்களே வந்து நல்லா புடம் போட்டுக்குங்க. நிறைய செல்வம் வேணும், நியாயமான செல்வம் வேணும். கிடைத்த பிறகு நான் நிறைய பேருக்கு கொடுக்குறேன். என் மனசில் செல்வத்திற்கான இடம் இந்த அளவுக்கு இருக்குது, அதனால் நிறைய கொடு கடவுளேன்னு கேளுங்க. கண்டிப்பாக கொடுப்பார்.